السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في شان حبيبه تعليما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. புகழும் புகழ்ச்சியும் இருஉலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் பிசராமல் வாழ்ந்து காட்டிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் மீதும் நம் குடும்பத்தினர்கள் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் வாலிபத்தை எவ்வாறு கழித்தார்கள், எவ்வாறு கழிக்க கற்றுக் கொடுத்தார்கள், எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உள்ள காலத்தில் நாம் எத்தனையோ வாலிபர்களை பார்க்கின்றோம், எப்படிப்பட்ட மோசமான நிலைகளுக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட வழிகேடிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். சங்கை குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிப பருவம் எப்படி கழித்தார்கள். இன்றைக்கெல்லாம் நாம் பார்க்கின்றோம், எத்தனையோ வாலிபர்கள் பள்ளிகளிலே ஒரு வாலிபர்கள் கூட காணப்படவில்லை. வாலிபர்கள் அவர்களுடைய வயது வாலிபம் வயதை வீணான வழியிலே செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு வாலிபம் என்பது மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. அல்லாஹ் வாலிபத்தை எந்த அளவு முக்கியத்துவம் படுத்துகின்றான். நாளை மறுமையிலே ஒரு மனிதர் மூன்று கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. அதிலே முதன்மையான கேள்வி, வஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, உன்னுடைய வாலிபத்தை இந்த உலகில் எவ்வாறு செலவிட்டாய் என்று அல்லாஹ் நாளை மறுமையிலே கேட்பான். வாலிபத்தை நல்ல முறையிலே செலவிட்டியா அல்லது தீய முறையிலே செலவிட்டியா என்று அல்லாஹ் மறுமையிலே வாலிபத்தை பற்றி கேட்பதற்கு பிரத்யேகமான கேள்வி அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அப்ப நம்ம வாலிப வயது இந்த உலகத்திலே எப்படி கழிக்கின்றோமோ நாளை மறுமையிலே கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் செல்ல வேண்டும். கண்ணியமிகுந்தவர்களே, வாலிப பருவம் என்பது மிகவும் அவசியமான முக்கியமான ஒரு பருவமாக இருக்கிறது. வாலிபம் என்பது கரும்புனுடைய மேல் பகுதியிலே கிளையும் கீழே வேரும் இருக்கும், நடுப்பகுதி தான் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும். அதை போன்றுதான் வாலிபம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது தன்னுடைய வாழ்க்கையில். சங்கைக்குரிய எல்லாம் நல்லடியார்களை யோசித்து பார்க்க வேண்டும்.
ஷபாபுன் என்று சொல்லுவார்கள், வாலிபன், பதினைந்து வயதிலிருந்து நாற்பது வயது வரை. இந்த வயதில் எந்த ஒரு மனிதன் சீரான முறையில் கழிக்கின்றானோ, நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்கின்றானோ, பிற்காலத்திலே அவருடைய வாழ்க்கையிலே மேலோகின்ற போது அவர் நல்ல முறையில் வருவார். அதே ஒரு மனிதர் அந்த வயதிலே, வாலிப வயதிலே அவர் தவறான பழக்கத்திற்கும் தவறான வழிகளுக்கும் சென்றார் என்றால் அவருடைய முடிவும் அவருடைய எதிர்காலமும் சீரான சீர்கேட்டிலே தான் செல்லும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் எத்தனையோ வாலிபர்கள் அவர்களுடைய நிலைமை எப்படி போய் கொண்டிருக்கின்றது. சினிமாவிலும் போதையிலும் மற்ற மற்ற தீய காரியங்களில் தீய காரியங்களிலும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது, எத்தனையோ பள்ளிகள் கட்டப்பட்டு காலியாக கிடக்கிறது. அதிலே ஒவ்வொரு வாலிபரை கூட நம்மால் காண முடியவில்லை. ஆனால் சினிமா தியேட்டர்களும் சினிமா கூடங்களும் நிரம்பி கிடக்கிறது இஸ்லாமியர்களால். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை இன்றைய உலகில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சினிமா என்பது காலப்போக்கிலே, ஒரு காலத்தில் சினிமா என்பது பொழுதுபோக்காக இருந்தது. ஆனால் இன்றைய காலத்திலே சினிமாவை பார்க்கின்றோம், அதையே தன்னுடைய வாழ்க்கையாகவும் அதையே தன்னுடைய ஒரு வேலையாகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரியான நேரத்தில் தொழுவ வரார்களோ இல்லையோ, சினிமா எந்த நேரத்தில் போடப்படுகிறதோ அந்த நேரத்தில் தியேட்டருக்கு சரியான முறையிலே போறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையிலே இருக்கிறது. பொழுதுபோக்காக இருந்த சினிமா இன்றைக்கு அதுவே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை மிகுந்தவர்களே, சினிமா என்பது சினிமாவிலே ஒரு உயர்ந்த இடத்தை அடைந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தை, மேரி குயின் என்கின்ற பெண்மணி சினிமாவிலே உயர்ந்த இடத்தை அடைந்த பெண்மணி. அந்த பெண்மணிக்கு ஆஸ்கர் அவார்டு கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி ஆஸ்கர் அவார்டு வாங்கிய பெண்மணி சொன்ன வார்த்தை, cinema is the area of vulgarity. Cinema என்பது அனாச்சாரத்தினுடைய பகுதி என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் அந்த பெண்மணி. வெளியே இருந்து சினிமா பிடிக்காதவன், சினிமாவை பார்க்காதவன் சொன்ன வார்த்தை இல்ல, சினிமாலேயே ஆஸ்கர் அவார்டு வாங்கிய பெண்மணி சொன்ன வார்த்தை. சினிமா என்பது அனாச்சாரத்துடைய ஒரு பகுதி, அதிலே நல்லவர்கள் சென்று விடாதீர்கள் என்பதாக அந்த பெண்மணி சொல்லி காட்டுகிறார். ஆனால் இன்றைய காலத்தில் எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ மனிதர்கள் சினிமாவில் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சென்னை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சினிமாவிலும் போதையிலும் வழிகேடிலும் கொலையிலும் கொள்ளையிலும் வாலிபர்களுடைய வயது அவர்களுடைய வாலிபத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாலிபரை வாலிபத்தை எவ்வாறு செலவிட்டார்கள், தன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்கள், எவ்வாறு கழித்தார்கள், நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். சரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபது வயது. அந்த வயதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்கள் தன்னுடைய வாலிபத்தை? அரபிய கண்டமே போற்றியது அல் அமீன் அஸ்-சாதிக். அவர் உண்மையாளர், அவர் நேர்மையாளர், நீதியை நேர்மையை தட்டி கேட்கக்கூடியவர், அமானிதத்தை பேணக்கூடியவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இருபது வயதில் அரபிய கண்டமே போற்றியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அப்படிப்பட்ட ஒரு வாலிபத்தை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த உம்மத்திற்கு வாழ்ந்து காட்டினார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை எடுத்து இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள்?
இந்த உலகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிபத்தை சிந்தித்து அவர்களை போன்று தன்னுடைய வாலிபத்தை கட்டமைக்க வேண்டும் என்கின்ற விரும்பிய நபர்கள் யார்? நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாலிப வயதில், தன்னுடைய வாலிப வயதில் ஒரு கூட்டத்தோடு மக்காவிலே நிற்கிறார்கள். அப்ப ஆசி இப்னு வாயில் என்கின்ற ஒரு மனிதர் வெளிநாட்டிலிருந்து வராரு. வெளிநாட்டிலிருந்து வியாபாரம் செய்யறதுக்காண்டி வராரு. வெளிநாட்டுல இருந்து வியாபாரம் செய்யறதுக்காண்டி ஒரு மனிதர் வராரு. வெளிநாட்டுல இருந்து வந்து ஆசி இப்னு வாயில் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வியாபாரம் செய்யறாரு, பொருளை விற்கிறாரு. பொருளை வித்தோன்னே அந்த ஆசி இப்னு வாயில் வந்து காசு தர மாட்டான், ஏமாத்திட்டான். அப்ப வந்து அந்த மனிதர் போய் மக்காவுக்கு பக்கத்துல உள்ள ஒரு மலையில, சின்ன மலையில நின்று கேட்கிறாரு, இந்த அரபிய கண்டத்தில், இந்த அரபிய நாட்டில் நியாயத்தை தட்டி கேட்பதற்கும் நியாயத்தை எடுத்துக் கூறுவதற்கும் யாரும் இல்லையா என்று அந்த மனிதர் கத்துகிறார். அந்த நேரத்தில் எவருமே உதவவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுத்தி ஒரு கூட்டம் நிற்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். உனக்கு என்னப்பா வேணும், யார் ஏமாத்தினா, யார் காசு தரலன்னு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசி இப்னு வாயில்கிட்ட பேசுறாங்க. பேசி நீதியை வாங்கி தராங்க. இதை பார்த்த கூட இருந்த அனைத்து மக்களும் சொல்கிறார்கள், நாம் ஏன் இந்த நல்ல விஷயங்களை பல்வேறு இடத்திலே பல்வேறு நியாயத்திற்காக கஷ்டப்படுறவர்கள் இடத்திலே இந்த அரபிய நாட்டிலே செய்யக்கூடாது என்று அவர்களிடத்தில் எண்ணம் தோன்றி இப்படிப்பட்ட சேவை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று ஒரு குழு அமைக்கிறார்கள். குழு அமைத்து இப்படிப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து செய்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒரு மனிதர் அவர் அவர் நியாயத்தை கேட்டு நிற்கிறார். அரபியர்களுக்கே இந்த அரபியர்கள் காசை வாங்கிட்டு ஏமாற்றக்கூடியவங்க, இந்த காசை வாங்கிட்டு தர மாட்டாங்க அப்படின்னு ஒரு அரபியர்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கெட்ட பேர் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நியாயத்தை வாங்கி கொடுத்து அரபிய கண்டத்திற்கே நல்ல பேரை எடுத்துக் கொடுத்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவிற்கு ஒரு பெயர் வைக்கப்படுகிறது. ஹிஸ்புல் புதுல் என்கின்ற ஒரு பெயர் அமைக்கப்பட்டு அந்த குழுவிலே மக்காவிலே என்னென்ன வழிகள் நடக்கிறதோ நியாயத்தை வாங்கி கொடுப்பதற்கும் இப்படிப்பட்ட ஒரு செயலை ஈடுபடுகிறார்கள் நற்செயலில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த செயலை பார்த்து இதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று ஒரு கூட்டம் ஆசைப்பட்டு ஒரு குழு அமைத்து அதை தொடர்ந்து செய்கின்றார்கள். தன்னுடைய இளமை பருவத்தில் தான் உண்டு தன் வாழ்க்கை கொண்டு வாழாமல் இந்த சமுதாயத்திற்கு நியாயத்தை நீதியை வாங்கி தரக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். என்னை மிகுந்தவர்களை இந்த உலகத்திலே யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலத்திலே எத்தனையோ இளைஞர்கள் தன் வாழ்க்கை உண்டு தான் உண்டு வாழ்கிறார்கள். இன்றைக்கு நம்ம எல்லாம் பார்த்தோம் என்றால் இந்த தெருவிலே ஒரு இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்றால் நல்ல விஷயத்தால் அவர்களுடைய பேர் வெளிப்படுவதில்லை. அவர்கள் ஏதாவது தீய விஷயத்திலே ஈடுபட்டால் மட்டும்தான் அவர்களுடைய வெளிப்படுகிறது. அவர் அந்த பையனாப்பா, அந்த இளைஞரனா இப்படி செய்யப்பட்டானே, இப்படி மோசமானவனே என்று இளைஞர்களுடைய பெயர் தீய உயர்ல தீய முறையிலே தான் வெளியிடப்படுகிறது தவிர அந்த இளைஞனா மிகப்பெரியவனாச்சே, இப்படிப்பட்ட சாதனை செய்யப்பட்டவனாச்சே என்று நல்ல பெயர் கொண்டு இளைஞர்கள் பெயர் இன்றைய காலத்தில் வெளிப்படுவதில்லை, தீய விஷயங்களில் தான் வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையிலே இளைஞர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். பழனி பாபா, இந்த இஸ்லாத்திற்காக போராடிய பழனி பாபா அவர்கள் கூட கவலையாக ஒரு விஷயத்தை சொல்வார்கள் அவர்களுடைய உரையில். அல்லாஹ் ஈமானை இந்துக்களிடத்தில் கொடுத்து விட்டான், இஸ்லாத்தை முஸ்லிம்களிடத்தில் கொடுத்து விட்டான். முஸ்லிம்களிடத்திலே இஸ்லாத்தை கொடுத்து விட்டான், இந்துக்களிடத்திலே ஈமானை கொடுத்து விட்டான். இந்துக்களாச்சும் எத்தனை ஒரு வாட்டி சொன்னா திருந்தி வந்துடுறான், ஆனால் இஸ்லாமியர்களிடத்தில் எத்தனை வாட்டி சொன்னாலும் பள்ளிக்கு வரமாட்டான் என்று கவலையோடு சொல்லுவார்கள். இன்றைக்கு உள்ள நிலைமையை நான் பார்க்கின்றோம். எத்தனையோ பள்ளிகளில் வாலிபர்களுடைய கூட்டத்தை காணவில்லை. மோசமான நிலையிலும் கவலைக்குரிய ஒரு விஷயத்திலும் வழிகேடிலும் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களை யோசித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்மையும் உண்மைத்தன்மையும் பார்த்து மக்காவினுடைய செல்வ சீமாட்டி என்று சொல்லக்கூடிய கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் அழைக்கிறார்கள், வியாபாரத்துக்கு எனக்காக நீங்க வியாபாரம் செஞ்சு கொடுங்கன்னு ரசூலுல்லாஹ்வை அழைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய நேர்மையும் உண்மையும் பார்த்து செல்வ சீமாட்டி அழைக்கிறார்கள், நீங்க எங்களுக்கு வியாபாரம் செஞ்சு தரணும்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செஞ்சு தராங்க, சம்பளம் வருகிறது, எடுத்துட்டு வராங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் வரார்கள். தன்னுடைய முதல் சம்பளத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செலவிட்டார்கள் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைய உலகிலே, இன்றைய காலத்திலே வாலிபர்கள் தான் முதன் முதலில் சம்பாதித்து சம்பாதித்து சேர்க்கக்கூடிய அந்த செல்வத்தை எப்படி செலவிடுகிறார்கள்? ஒன்று, தன் தேவைக்காண்டி போன் வாங்கணும், பைக் வாங்கணும், மற்ற செலவுக்காண்டி செலவிடுகிறார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் சம்பளம் எப்படி இருந்தது? ரசூலுல்லாஹ் சம்பள சம்பளத்தை வாங்கிட்டு வராங்க, காசை வாங்கிட்டு. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, தன்னுடைய பெரியத்தாவுக்கு அதிக குழந்தை இருக்கு, அவங்க அதிகமா கஷ்டப்படுறாங்க, அவங்கள ஒரு குழந்தை எடுத்து நம்ம வளர்க்கணும், அவங்களுடைய சிரமம் நீங்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சம்பாதித்து சேர்த்த முதல் சம்பளத்தை தன்னுடைய பெருத்தாவுடைய பிள்ளையை எடுத்து தன் தான் நான் பொறுப்பெடுத்து பார்த்துக்கிறேன் என்று தன்னுடைய முதல் சம்பளத்தை வாங்கி நம்ம நம்மளுடைய உறவு கஷ்டத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்காக செலவு செய்ய வேண்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவு செய்கிறார்கள். தன்னுடைய வாலிப பருவம் முழுக்க இந்த சமுதாயத்திற்காகவும் உண்மையாளராகவும் நேர்மையாளர்களாகவும் வாழ்ந்து காட்டினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வாலிபம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு பருவம், அல்லாஹ்வால் நேசிக்கப்பட்ட ஒரு பருவம். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்ற போது பல்வேறு இடத்தில் வாலிபத்தை குறித்து அல்லாஹ் சிறப்புப்படுத்தி பேசுகின்றான். வாலிபர்களை பற்றி சொல்கின்ற போது கூட அல்லாஹ் எந்த இடத்திலும் பல்வேறு இடங்களில் வாலிபம் என்பது எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒரு பாட்டி வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பாட்டி வராங்க. பாட்டி வந்து அந்த பாட்டி கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ் நான் சொர்க்கம் செல்வேனா யா ரசூலுல்லாஹ்னு கேக்குறாங்க. அந்த பாட்டி யா ரசூலல்லாஹ் நான் சொர்க்கம் செல்வேனா யா ரசூலுல்லாஹ்னு கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ எல்லாம் சொர்க்கம் செல்ல செல்ல மாட்டீங்கம்மான்னு சொல்றாங்க. சொர்க்கம் செல்ல மாட்டீங்கன்னு சொன்னா அந்த பாட்டி அழுதுட்டே போறாங்க. அந்த வயது முதிர்ந்தவர்கள் அழுது கொண்டே போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னா அன்ஷஅனா உன்ன இன்ஷாஅன் ஃபஜஅல்னாஹுன்ன அப்காரா. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், ஒவ்வொரு மனிதரும் நாளை சொர்க்கத்திற்குள் நுழையும் போது கன்னி பெண்களாக நுழையப்படுவார்கள், அவர்கள் வாலிபம் வயது உடையவர்களாக நுழையப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்வார்கள். சொர்க்கம் நுழையக்கூடியவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோற்றம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வயது, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் பெற்று இத்தனை தன்மை எல்லாம் பெற்று வாலிபர்களாக சொர்க்கம் நுழைவார்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப வாலிபம் என்பது எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதாக நாம் யோசித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிகுந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த இன்றைக்கு எத்தனையோ வாலிபர்கள் சீர்கேட்டிலும் வழிகேட்டிலும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாம் கேட்கக்கூடிய விஷயத்தை பல்வேறு இடத்திலே நாம் சென்று அடைய வேண்டும், பல்வேறு நபர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கலாம், நம் குடும்பத்தில் இருக்கலாம், அவர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களை தொழுகை அழைக்க வேண்டும். இந்த இஸ்லாத்தின் பக்கம் அதிக அதிக முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்க வை முக்கியத்துவம் கொடுக்க வைக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாலிபத்தை கழித்தார்களோ, எப்படி கழிக்க கற்றுக் கொடுத்தார்களோ, அப்படிப்பட்ட ஒரு வாலிபத்தை கழிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.